வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வந்து சித்திரை மாதம் வந்து சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியும் அதோட சிறப்பையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மாதந்தோறும் ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசிக்கு ஒவ்வொரு சிறப்பும் உள்ளது. அதுபோல் சுக்லபட்ச, அதாவது சித்திரை மாதம் வருகின்ற சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியோட சிறப்பு வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காமதா ஏகாதசி என்று அதற்கு பெயர் உண்டு. கந்தர்வ லோகத்தை சேர்ந்த லலித் என்ற கந்தர்வன் சங்கீதத்தில் மிகவும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அவர் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். மனைவியை ரொம்பவே நேசிச்சார். கந்தர்வன் வந்து ஒரு நாள் கந்தர்வ சபையில வந்து மற்றவர்களோடு மற்றவர்களோடு சேர்ந்து லலித்து பாட்டு பாடி கொண்டிருந்தான். இதை வந்து சபையில எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அவர் பாட்டு பாடிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவியின் நினைவு அவனு அவனுக்கு வந்தது. அந்த தருவாயில அந்த பாட்டில் உள்ள ஸ்துதி ராகம் தவறா பாடிட்டார். இதனால் அந்த சபையில வந்து படித்தவர்களும் கற்றவர்களும் புலவர்களும் நிறைந்த அந்த சபையில வந்து இந்த மாதிரி மாறி பாடியதனால அனைவரும் கோபம் கொண்டனர். அரசருக்கு மன்னருக்கு ரொம்பவே கோபம் அதிகமாயிடுது. நீ இந்த தவறுக்கு நர மாமிசம் சாப்பிடும் அசுரனாக பிறப்பாயாக என்று மன்னர் வந்து சபிக்கிறார். இந்த நிகழ்வுகளை அவரோட மனைவி, யாரோட மனைவி பாட்டு பாடினார் இல்லைங்களா, அவர் பேர் கந்தர்வர். அவருடைய மனைவி இதை கேள்விப்பட்டு ரொம்பவும் மனவேதனை அடைகிறார். தன்னால் தன் கணவருக்கு இந்த நிலை வந்து விட்டது என்று அவர் வந்து ரொம்ப மனசு நொந்து போறாரு. கணவருக்கு நேர்ந்த சாபத்தால் ரொம்பவே மனம் வேதனை அடைந்த அவர் வந்து அவள் என்ன செய்கிறாரு செய்கிறா சிருங்கி முனிவரை சந்தித்து சாபத்திற்கு விமோச்சனம் கூறும்படி கேட்கிறாரு. கணவரை எப்படியாவது காப்பாற்றணும், நீங்க தான் வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த முனிவர் சொல்றாரு, கந்தர்வ பெண்ணை சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் காமதா ஏகாதசி அன்று நீ விரதம் இருந்து அந்த விரதத்தின் உன்னுடைய கணவருக்கு அதில் கிடைக்கிற புண்ணியத்தை உன்னோட கணவருக்கு நீ அளிக்கணும். அந்த மாதிரி அளிக்கும்போது உன் கணவருக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த விரதம் தான் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி. அதோட கதை தான் நான் இப்போ பா நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அந்த விரதம் இருந்து அதில் கிடைக்கிற புண்ணியத்தை உன் கணவரிடம் நீ வந்து கொடுத்து விட்டால் உன் கணவருக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று அந்த முனிவர் சொல்கிறாரு. இதை கேட்டு அந்த பெண்ணும் அந்த சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் காமதா ஏகாதசி விரதத்தை பயபக்தியோட நம்பிக்கையோட அவ செய்கிறான். அந்த மாதிரி செய்யும் பொழுது அவளுக்கு கிடைத்த புண்ணியத்தை முனிவர் சொன்னது போல தன் கணவருக்கு கொடுக்குறான். இதனால அவளுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா சாப விமோச்சனத்திலிருந்து வெளியே வந்துடுறாரு. பழைய அழகிய முகம் வந்து அவங்க கணவருக்கு கிடைத்து விட்டது. பலன் ராட்சச ரூபத்திலிருந்து அவருடைய கணவர் பழைய நிலைமைக்கு வந்துடுறாரு. காமதா ஏகாதசியின் விரதத்தால் முன்பை விட ரொம்பவே செழிப்பா வாழ ஆரம்பிச்சாங்க அந்த தம்பதிகள். வறுமை நிலை நீங்கியது. காமதா ஏகாதசி விரதம் தொடர்ந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. கொடிய பாவங்களில் இருந்து நம்ம விடுதலை செய் பெறுவதற்கு பொடி கொடிய பாவங்கள் செய்கிறது, தவறு செய்கிறவங்க இவங்கெல்லாம் இந்த ஏகாதசி விரதம் மேற்கொண்டால் அவங்க பாவங்கள் எல்லாம் போயிடும், போய் மோட்சம் கிடைக்கும். காமதா ஏகாதசி விரதத்தின் மகிமையை கேட்பவருக்கும் படிப்பவருக்கு கூட விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த தம்பதிகள் இருவருமே விரதத்தை மேற்கொண்டு அவங்க வந்து கடைசி காலத்துல புஷ்பக விமானத்தில் இருவருமே சொர்க்கலோகம் சென்றனர் என்று கிருஷ்ண பகவான் வந்து இந்த கதையை வந்து அர்ஜுனனுக்கு சொன்ன ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வந்து சொல்றாரு. அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி பெயர் என்னவென்றும் அதன் மகத்துவம் பற்றியும் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்கும்போது நாம் முன்னே பார்த்த நிகழ்வுகள் அத்தனையுமே அவர் வந்து அர்ஜுனரிடம் சொல்றாரு. அவ்வளவு சக்தி வாய்ந்த சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியை யாரும் தவற விடாதீங்க. நம்ம அந்த ஏகாதசி அன்று நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்மளும் வழிபட்டு நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் விலக்கி நாமும் சொர்க்கலோகம் போக இந்த விரதம் வழிவகுக்கும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் உள்ள வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் கிட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடல் ஆரோக்கியமும் இந்த விரதம் மேற்கொண்டால் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.